வாழ்த்துக்கள். இதயங்களை இணைப்போம். சந்திரசேகர் என்னுடைய அனுபவத்திலிருந்து உங்களோடு ஒரு சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எப்பொழுதும் மற்றவர்களோடு பழகும் பொழுது சில விஷயங்களை நாம் எதிர்பார்க்காமல் இருப்பது நல்லது. நம்ம எப்படி மற்றவங்களோட எதிர்பார்த்து பழகுறோங்கிறத வச்சுதான் அந்த உறவுகள் வடிவமைக்கப்படுகிறது. எல்லாருக்குமே உறவுகள்ல கண்டிப்பா எதிர்பார்ப்புகள் இருக்கதான் செய்யும். ஆனா அந்த எதிர்பார்ப்புகளை நம்ம இல்லாம பழகவும் முடியாது. உறவுகள்ல எதெல்லாம் எதிர்பார்க்க கூடாதுங்கிறத நான் சொல்லிட்டே வரேன். முதலாவது பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்க கூடாது. பிறர் எப்பவுமே சரியாதான் இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. அப்படி எதிர்பார்த்தா நம்ம எதிர்பார்க்கிற நபர் அப்படி எல்லா தருணங்களிலும் சரியாக நடந்து கொள்ள முடியாது. ஒவ்வொரு மனுஷங்கள்ட்டையும் குறைபாடுகள் இருக்கதான் செய்யும். அந்த தனிப்பட்ட நபருடைய தனித்துவங்களையும் குறைவுகளையும் ஏற்றுக்கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும். அதை நீங்க அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவும் கூடாது. நம்மகிட்ட சரியான ஒரு தகவல் தொடர்பு இருந்தாதான், கம்யூனிகேஷன் மெத்தட் இருந்தாதான் அவங்க நம்மள நல்லா புரிஞ்சுப்பாங்க. நம்மள நல்லா புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை பற்றிய தெளிவான புரிதலை அவர்களுக்கு நம்ம தந்துட்டோம்னா மற்றவர்கள்ட்ட நம்ம ஒரு நாளும் அதிகமான எதிர்பார்ப்புகளை வளர்த்துக்க மாட்டோம். அடுத்ததாக, எப்பவுமே ஒருத்தர் நம்ம கிட்ட சிரிச்சுட்டே இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. அவர்களுக்கும் சோகம், கோபம், விரக்தி, பல்வேறு உணர்ச்சிகள் அவங்களுக்கும் மாறி மாறி வரும். எனவே அவங்களும் ஒரு ஹியூமன் பீயிங் தான், நம்மள மாதிரி தான். அப்படி இருக்கும்போது அவங்க எப்ப பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருக்கணும், உங்க கூட எப்பவுமே அன்பாவே பழகணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறது அது ஒரு தவறான காரியம். பழக தொடங்கும் பொழுது நாம மற்றவங்களுக்கு தகுந்த மாதிரி மாறிடணும். அவங்களுக்கு நம்மளை பிடிச்சா நாளடைவுல நமக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அவங்க நமக்கு தகுந்த மாதிரி அவங்க மாறுவாங்க. ஆரம்பத்திலேயே யாரையாவது போய் நமக்கு தகுந்த மாதிரி மாற்ற முயற்சி பண்ணா கடைசியில உறவுகள்ல எதிர்பார்ப்புகள் ஏமாற்றமா தான் போகும். முக்கியமா நம்ம உறவுகள்ல அவங்க நமக்கு நிறைய நேரம் கொடுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. நேரம் அப்படின்னு சொல்றது யாரோட கட்டுப்பாட்டிலையும் அது இருக்கிறது இல்லை. நிறைய பேர் கட்டுப்பாடோட நேரங்களை பயன்படுத்த முடியாம கஷ்டப்படுவாங்க. எனவே அவங்க நமக்கு சரியா நேரம் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறத விட முடிஞ்ச வரைக்கும் நாம அந்த மக்களுக்கு நம்ம நேரங்களை கொடுத்து உதவி செஞ்சா உறவுகள் சரியா இருக்கும். குறிப்பா நமக்கு இருக்கிற தனிப்பட்ட பிரச்சனைகளை அவங்க வந்து தீர்த்து கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது ஒரு சரியான எதிர்பார்ப்பா இருக்காது. ஏன்னா இந்த உலகத்துல யாருமே முழுமையா இருக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்துல எல்லா பிரச்சனையும் நீங்க தான் தனிப்பட்ட முறையில நின்று சமாளிச்சு ஆகணுங்கிறத புரிஞ்சுக்கங்க.
யாருமே நம்ம கிட்ட விசுவாசமா இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. ஏன்னா நீங்க எத்தனை பேருக்கு விசுவாசமா இருந்திருக்கீங்க, நீங்க எத்தனை பேருக்கு நன்றி உணர்வோடு இருக்கீங்கன்னு சிந்திச்சு பாருங்களேன். உங்களாலேயே முடியாதப்ப மத்தவங்க உங்க கூட எடுத்த உடனே விசுவாசமா நன்றியா இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறத நம்ம நிச்சயமா விட்டுடணும். ஆழமான ஒரு காரியம் என்னன்னா, நம்ம கருத்தை இன்னொருத்தவங்க ஏத்துப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. ஏன்னா ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் வித்தியாசமான கருத்துக்கள், விருப்பங்கள் அதெல்லாம் இருக்கிறது இயற்கை. எனவே அவங்களுக்கு ஒரு மாற்று சிந்தனை இருக்குது. அது அவங்க ஏற்றுக்கலைன்னா பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த நிதர்சனத்தோடு நம்மளும் ஒத்து போறது ரொம்ப நல்லது. உங்களோட பழகுறவங்க உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்களை ஆல்டர்னேட் பண்ணினீங்கன்னா நிச்சயமா அந்த உறவு உங்ககிட்டயும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்க தொடங்குவாங்க. உங்க உறவை வளர்க்கறதுக்கு பெரிய அளவுல இந்த ஆலோசனைகள் உதவும்னு நான் நம்புறேன். ஒரு விதமா குழப்பறமா இருந்தா திரும்ப திரும்ப போட்டு கேட்டு பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு அந்த சத்தியங்கள், ஆலோசனைகள் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்னு நம்புறேன். உறவுகளை வளர்க்கறதுக்கு அதிகமான எதிர்பார்ப்புகள் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது.